பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் லிங்க் இல்லைங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. தாத்தா நான் என்ன சொல்கிறதுனே தெரியல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீ எதுக்கும் கவலைப்படாத, ராணி வந்து தன்னந்தனியாக வளர்ந்த பொண்ணுப்பா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவளுக்கு 1000 பிரச்சனை இருக்கும். ஆரம்பத்துலேருந்து நீ ராணியை வந்து ஒதுக்கி வச்சல, அந்த பிரச்சனை கூட காரணமாக இருக்கலாம். நீ அவகிட்ட அன்பா பாசமாக நடந்துக்க, அவள் தனி இல்லை, நம்ம எல்லாம் ஒரே குடும்பம்னு நினைக்கவே போதுமா. இந்த பிரச்சனை இப்போலேருந்து இருக்கா இல்லை முன்னாடிலேருந்து இருக்கான்னு தெரியலையே தாத்தா. இல்லைப்பா, அவளுக்கு இப்போ தான் வந்து தோணியிருக்கும். குறிப்பாக நீ ராணிகிட்ட எப்படி நடந்துக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி தான்ப்பா அவளுக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. நீ பொம்மையை நினச்சிக்கிட்டே வந்து ராணியை இத்தனை நாளாக வந்து ஒதுக்கி வச்சுருந்தால இப்போ அவளுக்கு அதுவே ஒரு பிரச்சனையாயிடுச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமனா வந்து சித்தார்த் மாட்டி வச்ச அந்த வேறு எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வீடு ஃபுல்லாக எடுத்து எடுத்து வச்சோன்னே அப்படியே வந்து கீழே போட்டுட்டு அப்படியே இந்த மாதிரி வச்சுட்டு வந்துடுறாங்க. அது ஃபுல்லாக சாம்பல் ஆகிடுது. திருப்பியும் கொடுக்கணும்னு வராங்க. வீட்டுக்குள்ளே ரகுவரன் வந்து பின்னாடியிலேருந்து வந்து ஷோல்டரை தொட்டோன்னே அப்படியே தூக்கி போட்டு தான் அந்த இடத்துல. என்ன ஆச்சு சித்தப்பா இப்படி பயமுறுத்துறீங்களே? ஏன் நான் தானே கூப்பிட்டேன். நான் வந்து ஒரு செகண்ட் வந்து லாரா தான் வந்துட்டாலும் நினச்சி பயந்தே போயிட்டேன். லாரா நம்ம ஆளு தானே, அவளை பார்த்து ஏன் பயப்படணும்? நீங்கள் வேற, சித்தார்த் வந்து வேறெல்லாம் வந்து கட்டி வச்சுட்டான், அதனால அவளோட சுயரூபத்தில் தான் இருந்திருக்கா போல இருக்கு. நான் இது மாதிரி வேறெல்லாம் சாம்பலாக்கிட்டேன்னு சொல்லி அவள் ரூமில் வந்து சந்தோஷமாக சொல்லலான்னு பார்த்தா அவள் ரூம்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருந்திருக்கா. என்ன பார்த்தோன்னு வந்து சீறிக்கிட்டு வந்தா. நான் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வந்துட்டேன். ஐயோ வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவளை தாராளமாக அனுப்பிச்சி வச்சிடணுமா, இல்லாட்டின்னு வச்சுக்கிங்க அவள் எப்படி இருந்தாலும் அவளோட செயலை தானே காட்டுவா. ஆமாம் சித்தப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. தமனா திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. சித்தார்த்து நீ போய் ராணிகிட்ட அன்பா பாசமாக நடந்துக்கன்னு சொல்லி தாத்தா சொன்னதுனால ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. என்ன ராணி இப்படி ஆயிடுச்சே கையெல்லாம், வா நம்ம வெளியில் போயிட்டு வரலாம். இனியா நினச்சிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் ஒரு சாதாரண பிரச்சனை, இதுக்கே நீ இவ்வளோ சீன் போட்டுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஒன்றும் வேணாம், பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சித்தார்த் வந்து வம்படியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இதை வச்சு தான் நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா இல்லையான்னு ஒன்றை பரிசோதனை பண்ணி பார்க்கணும், அதுக்காக தான் கூட்டிகிட்டு போக பார்க்குறேன், இதை விட்டால் எனக்கு வேறு வழியே இல்லைன்னு சொன்னோன்னே ராணி வந்து தத்துவமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இயற்கையாகவே எங்களுக்கெல்லாம் வந்து தெம்பு அதிகம்யா, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை வா ராணின்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. நான் ராணியை கூட்டிகிட்டு வெளியில் வந்து போயிட்டு வந்துடுறேன்னொன்னே தர்ஷினி வந்து எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க தாத்தா கிட்ட. அதனால் மிஸ் பண்ணாமல் ஃபுல் விடையும் கேளுங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டூ மச்சாக இருக்கியா, கையில் வந்து இத்தினுண்டு இருக்குது, அதுக்கு போய் இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க. அது மட்டும் இல்லைம்மா, உனக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் சிறப்பாக செய்யணும் இல்லை அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்தோன்னே நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே, நான் தான் சித்தார்த், நீங்கள் தான் ஃபோன்லேயே சொல்லிட்டீங்களே, அவள் திடீர்னு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா, ஒரு பக்கம் நிதானம் இல்லாமல் ஆயிருக்கா, எனக்கு என்ன சொல்கிறேனே தெரில, அவன் ஏன் பிரச்சனை பண்ணுறா, எதுக்கு பிரச்சனை பண்ணுறான்னு அவளுக்கு கூட தெரிலங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக பாட்டமாக ஆயிடுறாங்க. நம்ம வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சரின்னு சொல்லிட்டு, மேடம் எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், நீங்கள் இது மாதிரி பண்ணுறீங்கிற விஷயத்த வந்து மட்டும் சொல்லிடாதீங்க. சரிப்பா, நான் என்னோட கேட்டகரியை கூட சொல்லலை, அவகிட்ட கையில் வந்து இது மாதிரி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே அவள்கிட்ட பேச்சு கொடுத்தே அவள் எப்படி இருக்கா என்ன இருக்கான்னு நான் தெளிவாக வந்து பதில் சொல்லிடுறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ரகுவரனும் தமனாவும் வராங்க. ரகுவரன்ட்ட பேசுகிறாங்க. தமனா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ராணிக்கு வீட்டில் என்ன நடந்துச்சோ அதை விட சிறப்பான பூச்சியெல்லாம் இங்கே நடக்க போகுது. என்ன தமனா பெரிய லெவலில் ப்ளே பண்ண போறியா? காரியம் ரொம்ப சின்னது தான், ஆனால் இதுக்கு பின்னாடி சின்ன விஷயந்தான், ஆனால் அதனால நமக்கு கிடைக்க போகிற பிரதிபலன் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம தமனா. சரி ராணியை அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். சரி பாவம் தான் ராணி, அவளா பாவம் நம்மளை எத்தனை வாட்டி கஷ்டப்படுத்தியிருக்கா, இது எல்லாம் அவளுக்கு தேவைதாங்கிற மாதிரி தமனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ராணியை கூப்பிட்டுட்டு வராங்க. அப்படியே ராணி நீ இங்கேயே தூங்குறமா அப்படின்னு சொல்லி ராணி அப்படியே தூங்க வச்சுட்டு அப்படியே அவங்கள்ட்ட வந்து ஒன்று ஒன்றா வந்து கேட்குறாங்க. நீ எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் சித்தார்த் வீட்டில் தான் இருக்கேன். அப்படியாம்மா, உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷம்தான் ஆச்சு. தாடிக்காரன் என் மேலே பாசமாகவே நடந்துக்கிறது இல்லை, பாப்பாக்காக தான் பாசமாக நடந்துக்கிறா. சரிம்மா கூடிய சீக்கிரம் வாழ்க்கையெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லும்போது என்னென்னமோ வச்சு செக் பண்ணுறாங்க. ஏங்க தம்மா துண்டு கையில் இது மாதிரி ஆப்பிள் சாப்பிடும்போது பிரச்சனையாச்சு, அதுக்கெல்லாமா இப்படியெல்லாம் பண்ணுவீங்க? இல்லைம்மா, சின்னதோ பெருசோ நம்ம பார்க்க வேண்டிய கடமையெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டா பின்னாடி எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே சரி என்னமோ பண்ணுங்கன்னொன்னே டக்கு டக்குன்னு பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து நர்ஸுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம தமனா. அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. ஒரு 50,000 ரூபா பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க. நீ என்னென்ன செய்யணும்னு நான் உன்கிட்ட சொல்லிட்டேன்ல மேடம், இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என் வேலைக்கே ஆப் ஆகிடும், நீ கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். சித்தார்த் வந்து அப்படியே வந்து நர்ஸுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேட்குறாங்க. உன்னை தூக்கி வாரி போட்டுதான் அந்த இடத்துல. சரி என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ராணி எப்படி நடந்துக்கிட்டா? கேஷுவலாக இருந்தாளா இல்லை கோவப்பட்டு நடந்துக்கிட்டாளா? இது வரைக்கும் கேஷுவலாக தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் மட்டும் போகிறாங்க. நல்ல வேளை இவர் எந்த விஷயத்தையும் கேட்கல, கேட்காம இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்லதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சித்தார்த்து. அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து நர்ஸுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ எங்கேயுமே நவரக்கூடாது, நீ அப்படியே கேஷுவலாக வந்து இங்கேயே நின்றுக்கன்னு சொல்லிட்டு அப்படியே சித்தார்த்துக்கிட்ட எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரிலங்கிற மாதிரி சொல்லும்போது கரெக்டாக வந்து அந்த நர்ஸ் வந்து வேணும்னே வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. சித்தார்த் எதுக்கு தெரியுமா அவங்கள வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொன்னோன்னே, ஐயோ யோசிச்சு தான் சித்தார்த் இங்கே வந்திருக்காரா, நான் உடலாம் நான் ஆக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வெளில வந்துடுறாங்க. மேடம் நான் மட்டும் சொன்னேங்கிற விஷயத்த மட்டும் சொல்லிடாதீங்கன்னொன்னே நான் தேவையில்லாமல் உளறிட்டேங்கிற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல தமன்னாவோட அசிஸ்டண்ட்டு. அப்படியே வெளில வந்தோடனே தாடிக்காரா இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி சட்டையை பிடிச்சிடுறாங்க. எனக்கு இது மாதிரி ஒரு நாடக வேஷத்தை கட்டி விட்டுட்டு நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து பழி வாங்கணும் தான் அவங்க எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நான் மொட்டை மாடியில் இருந்தப்ப தாத்தா கண்ணுக்கெல்லாம் எப்படியா இன்னொரு ராணி வந்து தெரிஞ்சா யோசிச்சு பார்த்தியா இல்லையா? அதே மாதிரி தான் வீட்டில் அடுக்கடுக்காக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த நர்ஸ் வந்து ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்து ராணிக்கு இது மாதிரி பண்ணலான்னு இருக்கிறப்ப அந்த நர்ஸை வந்து கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. நீ அட்டகாசமாக மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் யாரை கேட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்? அவங்க கோவப்பட்டாங்கல்ல மேடம், அவங்கள நிதானமாக ஆக்கலாம், அசந்து தூங்க வைக்கலாம் தான் நான் இது மாதிரி வந்தேன்னொன்னே தேவையில்லாம வேலையெல்லாம் பார்க்காத சித்தார்த், சாரிப்பா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், எங்கள் சைடு தான் இன்ஃபர்மேஷன் வந்து லீக் ஆகிருக்கு, அதனால தான் இது மாதிரிலாம் அவங்க கோவப்பட்டாங்க, மற்றபடி அவங்க கிறிஸ்டல் கிளியராக தான் இருக்காங்கன்னொன்னே சரி டாக்டர் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு குடுக்குன்னு கீழே இறங்கி வராங்க. அதுக்குள்ளே ராணி வந்து ஆட்டோவில் ஏறி போயிட்டாங்க. சூப்பர்மா, நீ இது மாதிரிலாம் விஷயம்லாம் செய்வேன்னு சத்தியமாக நினச்சி கூட பார்க்கலன்னு ரகுவரன் வந்து நம்ம தமன்னாவை வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. தர்ஷினி கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. தர்ஷினிக்கு தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. ராணி வந்து அப்போ இந்த வீட்லேயே இல்லையே, என்னம்மா சொல்கிற, ராணி இந்த வீட்லேயே இல்லையா? ஆமாம் தாத்தா, ராணி வந்து வீட்லேயே இல்லை, என்கிட்ட பேசினாங்க, இங்கே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருந்தப்ப தான் இதே மாதிரி தான் ராணி வந்து பத்மநாபன் ரூம்குள்ளே இருக்கிறப்ப இல்லவே இல்லைன்னு சொன்னாங்க. சித்தார்த் வந்து சொன்னாங்க அந்த இடத்துல ராணி வந்து மொட்டை மாடியில் தான் இருந்தாங்கன்னு. அப்போனா நம்ம ராணியை வந்து கார்னர் பண்ணணுன்னு யாரோ ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தர்ஷினி வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க. எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த விஷயம் சித்தார்த்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா 3 வாட்டி வந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற விஷயத்த வந்து நம்ம லாரா தான் பார்த்து இது மாதிரி பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்கள சித்தார்த் வந்து பார்க்கவே இல்லை. ஏன்னா லாரா வந்து பத்திரமா அவங்கள அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. லாரா ஒரு மேலே சந்தேகப்பட்டு லாராவா அப்படி இருப்பாங்களோங்கிற மாதிரி கூட யோசிக்கலாம். இல்லாட்டி சித்தார்த் வந்து அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் தான் யாரோ இங்கே கொண்டு வந்து நம்ம ராணியை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னு கூட திங்க் பண்ணலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.